தன் மகனை சிறந்த துறவியாக்க விரும்பினார் அப்பா. புகழ்பெற்ற முனிவரிடம் கொண்டு போய் விட்டார். புத்திரனும் ஆர்வமாய் கற்கப் போனான். 6 வருடங்களாகி போயின. மகனின் துறவு நிலையை அறிந்து வர ஆள் அனுப்ப முடிவு செய்தார். முதலில் அவனது அக்காவை அனுப்பினார். துறவு மடத்தில் போய் நின்றாள் அக்கா. என் செல்ல தம்பியை பார்க்க வேண்டும். அவனிடம் செய்தி சொல்லப்பட்டது. கேட்டதும் சொல்லி அனுப்பிவிட்டான் அந்த தூய துறவு செல்ல தம்பி. என் அக்காளை துறந்தேன். அக்காவை பார்க்க வரவில்லை. நடந்ததை அறிந்து அகமகிழ்ந்து போனார் அப்பா. ஆஹா, என் அன்பு மகன் மேன்மையான துறவு நிலையை அடைந்து கொண்டிருக்கிறான். இன்னும் ஒரு வருடம் போனது. மீண்டும் சோதிக்க விரும்பினார் அப்பா. இரண்டாவதாக அவனது அம்மாவை அனுப்பினார். அம்மாவும் செல்ல மகனை பார்க்க போய் நின்றால் செய்தி சொல்லப்பட்டது. கேட்டதும் சொல்லி அனுப்பிவிட்டான் அந்த புத்திரன். என் அம்மாவை துறந்தேன். அம்மாவை பார்க்க வரவில்லை. நடந்ததை அறிந்து மேலும் அகமகிழ்ந்து போனார் அப்பா. ஆஹா, என் செல்ல மகன் அதிமிக மேன்மையான துறவு நிலையை அடைந்து கொண்டிருக்கிறான். இன்னும் சில மாதங்கள் கழித்து மூன்றாவதாக அவனது அழகு அத்தை மகளை அனுப்பி வைத்தார். அந்த அழகு அத்தை மகளும் துறவு மடம் போய் நின்றாள். என் செல்ல மச்சானை பார்க்க வேண்டும். செய்தி சொல்லப்பட்டது. சொல்லப்பட்டதுதான் தாமதம். இப்போது எதுவும் சொல்லி அனுப்பாமல் தானே ஓடி வந்து விட்டான் அந்த தூய துறவு ஆசை மச்சான். இப்படி ஒரு ஆனந்த தாண்டவம் ஆடியபடியே ஆசை குரலை எழுப்பியபடியே வந்து நின்றான். என் துறவையே துறந்தேன். அம்மா அப்பா அண்ணன் அக்காவுக்கு அடங்காத துறவு இந்த அத்தை மகளுக்கு அடங்கிவிட்டது. துறவு நிலையின் உன்னத வீழ்ச்சி இதுதானோ, அங்கேதானோ? எல்லாம் துறந்துவிட்டு கோவண துணியுடன் வீதியில் இறக்கிவிட ஒரே ஒரு மின்னல் சிந்தனையே போதுமானதாய் இருந்தது பட்டினத்தாருக்கு. காதற்ற ஊசியும் வாராது கான் உன் கடை வழிக்கே. நான் யார் தெரியுமா என்று மார்தட்டி தெரிபவருக்கான பட்டினத்தாரின் பக்குவ வரிகள் இவை. ஆடுகிற ஆட்டமும் ஓடுகிற ஓட்டமும் ஒரு நாள் ஓயும் போது கூடுகிற கூட்டமும் தான் சொல்லும் நீ யார் என்று. என் வீடு என் மனைவி என் சொத்து என்று அலைபவருக்கான சாட்டை வரிகள் இவை. கேட்கிறீங்களா? பெற்றோர் வைத்த பெயரும் பிணம் என்று மாறுது, விரும்பி அணிந்த துணியும் கந்தல் என்று ஆகுது.
பாடுபட்டு சேர்த்த சொத்தும் வாரிசிடம் சேருது. கூடி வாழ்ந்த மனைவி என்ன கூடவே வா சாகுது. ஓடி ஆடி உழைத்த உடம்பு உயிரை விட்டு கிடக்குது. உயிரை கொடுப்பேன் என்றதெல்லாம் ஊமையாக நிக்கிது. சொந்தம் என்பதேதடா தங்கிச் செல்லும் வழி போக்கனே.